வருகிறார் வெற்றி ரியல்ஸின் நிறுவன தலைவர் டாக்டர் லோகநாதன் வேலாயுதம். இவருக்கு தொழில் ஆளுமை விருதுகள் 2025 ஃபாஸ்டஸ்ட் க்ரோவிங் லேண்ட் டெவலப்பர் விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது நியூஸ் 18 தமிழ்நாடு.
இந்த விருதை பெறுவதற்காக Doctor L Velayutham MBA ML PhD and founder managing director அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நிலம் விற்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. மக்களோட நம்பிக்கையும் இருக்கணும், நீங்க சொல்றதோட நம்பகத்தன்மையும் இருக்கணும். எப்படி இதை சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு வந்தீங்க ஒரு 30 ஆண்டு காலமாக உங்களோட?
FirstCry.com. Everything for your little love. From super soft daytime comfort.
5 ஹவர்ஸ்க்குள்ளே ஜீரணம் ஆகிடும். உடுக்கக்கூடிய உடை இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2-3 தடவைக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா காலாகாலத்துக்கும் இந்த உலகம் இருக்கிறவரெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். கூட இப்போ வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாலே பொண்ணு வீட்டில் சொந்த வீடு இருக்கா அப்படி தான் கேட்குறாங்க. அப்படி ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயந்தான் இடம். நம்மளோட நிறுவனத்திற்கு இந்த விருது கிடைக்காதா, நம்மளுக்கு இந்த விருது கிடைக்காதான்னு பார்ப்பேன். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தமைக்கு எங்களோட நிறுவனத்தின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள ரொம்ப பெருமிதம் கொள்கிறேன். Thank you so much ma'am. Thank you ma'am.
இறுதியாக இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி.